Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.3ல முதல் கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் அரைக்கோளத்தின் மேல் ஓர் உள்ளீடற்ற உருளையை பொருத்திய வடிவத்தில் அமைந்த ஒரு கிண்ணத்தின் விட்டம் 14 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 13 சென்டிமீட்டர் எனில் அதன் கொள்ளளவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு அரைக்கோளத்தின் மேல் ஒரு urulai பொருந்திய வடிவம், அதன் விட்டம் மற்றும் உயரம் கொடுத்துட்டாங்க, அதன் மொத்த kollalavu கேட்டிருக்காங்க. முதல்ல நமக்கு ஒரு arai kolam இருக்குது. அந்த அரைக்கோளத்தின் மீது அமைந்த urulai, உள்ளீடற்ற urulai. ஸோ இந்த உருளையின் இந்த கிண்ணத்தின் மொத்த உயரம் வந்து நமக்கு கணக்கில் கொடுத்துட்டாங்க. மொத்த உயரம்னும் போது இங்கிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய உயரம் வந்து 13 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. விட்டம், மொத்த விட்டம் வந்து 14 சென்டிமீட்டர். ஸோ விட்டம்ங்கிறது இந்த அளவு, இது வந்து 14 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ விட்டத்திலிருந்து ஆரம் எப்படி கண்டுபிடிப்போம்? ஆரம் ஈக்குவல் டு விட்டம் பை 2. ஸோ 14 பை 2 அப்படின்னு சொல்லும்போது ஆரத்தின் மதிப்பு 7 சென்டிமீட்டர்னு கிடைக்கும். ஸோ ஆரம்ங்கிறது இந்த மொத்த கிண்ணத்துக்குமே ஆரம் வந்து 7 சென்டிமீட்டர் தான். ஸோ இந்த உருளைக்கும் ஆரம் வந்து 7 சென்டிமீட்டர் தான் இருக்கும். இந்த அரைக்கோளத்தின் ஆரமும் 7 சென்டிமீட்டர் தான் இருக்கும். இந்த அரைக்கோளத்தில் இது ஒரு ஆரம்னா இதுவும் ஒரு ஆரமாக தான் இருக்கும். ஸோ இதுவும் நமக்கு 7 சென்டிமீட்டர். ஸோ இந்த உருளைக்கு உயரம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். உருளைக்கு ஆரம் தெரியும், உயரம் தெரியாது. மொத்த உயரம் தான் 13 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அரைக்கோளத்தின் ஆரம் தான் 7 சென்டிமீட்டராக இருக்கும். அப்போ மீதி எவ்வளவு இருக்கும் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய உருளையின் உயரம். ஸோ உருளையின் உயரம் 13 மைனஸ் 7, அதாவது 13, மொத்த உயரமான 13லிருந்து இந்த அரைக்கோளத்தின் உயரமான 7 கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 6 கிடைக்கும். ஸோ இந்த 6 சென்டிமீட்டர் தான் இந்த உருளையின் உயரம். ஸோ உருளையின் உயரமானது 6 சென்டிமீட்டர். ஸோ உருளைக்கு உயரம் தெரியும், ஆரம் தெரியும், அதே மாதிரி அரைக்கோளத்துக்கு ஆரமும் தெரியும். ஸோ இப்போ நம்ம இந்த மொத்த கிண்ணத்தின் kollalavu அப்படின்னு சொல்லும்போது உருளையின் kollalavu ப்ளஸ் அரைக்கோளத்தின் கொள்ளளவுன்னு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு மொத்த kollalavu கிடைச்சிரும். ஸோ கிண்ணத்தின் gana alavu கண்டுபிடிக்கும் போது உருளையின் கன அளவையும் ப்ளஸ் இந்த அரைக்கோளத்தின் கன அளவையும் கூட்டும் போது நமக்கு கிடைக்கும். ஸோ உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலா பை r square h அப்படிங்கிறது உருளையின் கன அளவு ப்ளஸ் அரைக்கோளத்தின் கன அளவு 2/3 பை r cube.
இதில் ரெண்டுலையுமே ஆர் வந்திருக்கு. ரெண்டு ஆரமும் ஒரே ஆரம் தான். ஸோ நம்ம ஆறுனே வச்சுக்கலாம். இப்போ அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடலாம். 22/7 பெருக்கல் உருளையின் ஆரம் வந்து 7 சென்டிமீட்டர். ஸோ 7 ஆர் ஸ்கொயர்ன்றதுனால 7 பெருக்கல் 7. ஹெச் அப்படிங்கிறது உருளையின் உயரம். உருளையின் உயரம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம் 6 சென்டிமீட்டர். ப்ளஸ் 2/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் அரைக்கோளத்தின் ஆரம். அரைக்கோளத்தின் ஆரம் 7 சென்டிமீட்டர். ஸோ 7 பெருக்கல் 7 பெருக்கல் 7. இதில் நமக்கு 22/7, 7 பெருக்கல் 7 இந்த மூன்று உறுப்புகளும் ரெண்டுலேயும் பொதுவாக இருக்குது. ஸோ அதை வெளியில் எடுத்துக்கலாம். பெருக்கல் 7 பெருக்கல் 7. இதை வந்து பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரே ஒரு 6 மட்டும் இருக்கும். ப்ளஸ் இங்கே வந்து ஒரு 2/3 பெருக்கல் ஒரு 7 வந்து மிச்சம் இருக்கும். ஏன்னா 2 7 நம்ம வெளியில் எடுத்துட்டோம். இப்போ இதில் 7 ஒரு 7 கேன்சல் ஆயிரும். இது ரெண்டையும் பெருக்கும்போது 7 2 14க்கு 4, மீதி 1, 7 2 14 1 15, 154 பெருக்கல் இங்கே வந்து 6 ப்ளஸ் 7 பெருக்கல் 2 14/3 அப்படின்னு சொல்லி இருக்கும். இங்கே வந்து நம்ம 3 மீச்சியமாக எடுக்க போகிறோம். ஸோ 154 பெருக்கல் 3 மீச்சியமாக எடுத்தோம் அப்படின்னா 3 6 3 18 ப்ளஸ் 14. இப்போ இந்த மூன்றையும் இந்த 154ஐயும் வகுக்கலாம். 1 3 3, 5 3 15, 1 3 3, மீதி 1, புள்ளி வச்சு 0 சேர்த்தோம் அப்படின்னா 3 3 9, 3 3 9ன்னு போயிட்டே இருக்கும். இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா 51.33, இந்த 51.33 பெருக்கல் இது ரெண்டையும் கூட்டும்போது 8 ப்ளஸ் 2 12க்கு 2, மீதி 1, 1 ப்ளஸ் 1 2, 2 1 3. ஸோ இப்போ இது ரெண்டையும் பெருக்கிறோம். 3 2 6, 6 1 2 5 2 10, 3 9, 3 9, 3 3 15. ஸோ 6 15க்கு 5, மீதி 1, 11 1 12க்கு 2, 4 6 1. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ இங்கே புள்ளி வைப்போம். ஸோ 1642.56 சென்டிமீட்டர் கியூப். இதுதான் நமக்கு தேவையான கிண்ணத்தின் kollalavu. நமக்கு கணக்கில் ஒரு அரைக்கோளத்தின் மீது ஒரு உள்ளீடற்ற உருளையை பொருத்திய வடிவத்தில் ஒரு கிண்ணம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதன் மொத்த உயரம் 13 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அதன் விட்டமும் கொடுத்துட்டாங்க. ஸோ விட்டத்திலிருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிக்கலாம். அதே ஆரம் தான் உருளைக்கும் இருக்கும், அரைக்கோளத்துக்கும் இருக்கும். ஸோ அரைக்கோளத்தில் இந்த பகுதியின் உயரமும் 7 சென்டிமீட்டர் இருக்கும். ஸோ நம்ம உருளையின் உயரம் இந்த 13லேருந்து இந்த 7 கழிக்கும் போது 6 சென்டிமீட்டர்னு சொல்லி உருளையின் உயரமும் கண்டுபிடிச்சிக்கிறோம். இப்போ மொத்த கிண்ணத்தின் கொள்ளளவுங்கிறது உருளையின் கொள்ளளவு ப்ளஸ் அரைக்கோளத்தின் கொள்ளளவு. ஸோ ரெண்டுக்கும் ஃபார்முலாவை எடுத்து எழுதி மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு கிண்ணத்தின் கொள்ளளவு கிடைச்சிருச்சு.